ஆன்டி ட்ரோன் சிஸ்டம்னு சொன்னதும் நம்மள நிறைய பேருக்கு ஒரு எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சூட்டை வச்சு ஒரு ட்ரோனை டவுன் பண்ணுறதோ, அப்படி இல்லைனா மேனுவலாக கன்ஸை வச்சோ, இல்லை ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன்ஸை வச்சோ, ஏன் சில சமயத்தில் ஏர் டிஃபென்ஸ் மிசைல்ஸை வச்சோ கூட தான் அந்த ட்ரோன்ஸை ஷூட் பண்ணுற கான்செப்ட் தெரியும். ஆனால் இது எல்லாத்தையும் ஒரு சேர ஒரே சிஸ்டமால் எலக்ட்ரானிக் வார்ஃபேர் கேப்பபிலிட்டிஸையும் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் மேனுவலாக கன்ஸை வச்சும் அந்த சிஸ்டமே அதால் சுட முடியும். அது மட்டும் இல்லாமல் லேசர் மூலியமாகவும் இந்த ட்ரோன்ஸ் அழிக்க முடியும்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஆமாம், நம்பிதான் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் இது எல்லாத்தையுமே கோஆர்டினேட் பண்ண போகிறது ஏஐ. நம்மளோட இந்தியாவை சேர்ந்த கிரீனி ரோபோட்டிக்ஸ்ன்ற நிறுவனம் தான் இப்படி ஒரு ஆன்டி ட்ரோன் சிஸ்டமை இந்தியாவுக்காக உருவாக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இந்தியாவோட, ஏன் உலகத்தோட ஒரு அதிநவீன AI powered artificial intelligence powered anti drone சிஸ்டமாக இது கூடிய சீக்கிரத்தில் உருவாக போகுது. இந்தியாவை ஆன்டி ட்ரோன் கெப்பாசிட்டியில் ஒரு பல படிகள் மேலே கொண்டு போக போகுதுன்னு சொல்லலாம். அப்படி இந்த இந்திரஜால் ஆன்டி ட்ரோன் சிஸ்டம்னா என்ன, இந்த ஆன்டி ட்ரோன் சிஸ்டம் எந்த அளவுக்கு எஃபெக்டிவானு சொல்லிட்டு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்தலாம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் TP Trending. முதல்ல ஆன்டி ட்ரோன் சிஸ்டம்னா என்ன? ஒரு பறந்து வரக்கூடிய ட்ரோனை ஒரு சர்டைன் லிமிட் மேலே நம்மளோட ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாக்குள்ளே அலோவ் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணணும்னா ஒன்று அந்த ட்ரோனை சுட்டு வீழ்த்தியாகணும், அப்படி இல்லைனா எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சூட்ஸை வச்சு அந்த ட்ரோனை சுடாமல் கீழே சேஃப் லேண்டிங் கீழே விழ வைக்கணும். இதை தான் ஆன்டி ட்ரோன் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. இதில் பல கேட்டகரிஸ் இருக்குது. நான் முதல்ல சொன்ன மாதிரியே ஏர் டிஃபென்ஸ் மிசைல்ஸை வச்சும் ஷூட் பண்ணலாம், எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சூட்ஸை வச்சும் ஷூட் பண்ணலாம், ஏன் லேசரை யூஸ் பண்ணி கூட இந்த ட்ரோன்ஸை டவுன் பண்ணலாம். ஆனால் இது எல்லாமே ஒரு கோஆர்டினேட்டட் அட்டாக்ல வராது. ஏன்னா ஒரு ட்ரோன் வரப்போ அதுக்கான ரேடார் யூனிட்ஸ் ரெடியாக இருக்கணும், அதுக்கான ரேசர் யூனிட்ஸ் எல்லாமே ரெடியாக இருக்கணும். இது எல்லாமே பாயிண்ட் பேஸ்டு சிஸ்டம்னு சொல்லுவோம். ஏன்ற ஒரு பாயிண்டில் ஒரு ரேடார் இன்ஸ்டலேஷன் இல்லை ஒரு ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன் இருக்குன்னா அதனால அந்த ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் ஒரு 10, அதிகபட்சம் 50, ஏன் 100, அதிகபட்சமாக இந்த 100 கிலோமீட்டருக்கு உள்ள வர இந்த ட்ரோன்ஸை மட்டும்தான் இதனால கண்காணிக்க முடியும். அதே டைமில் இப்படி உள்ள வர ட்ரோன்ஸ் ஆனது 1 2ன்னு வந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் கூட்டத்தில் எண்ணிக்கையில் அதிகமாக ஸ்வாம் ட்ரோன்ஸ்ன்ற கேட்டகரியில் அதிகமான ட்ரோன்ஸ் உள்ளே வரப்போ இந்த சிஸ்டம்ஸ் எல்லாமே சேச்சுரேட் ஆகிடும். ஆனால் இந்த இடத்துல தான் இந்த இந்திரஜால் ஆன்டி ட்ரோன் சிஸ்டம்ன்றது ஒரு கேம் சேஞ்சராக இருக்க போகுது. ஏன்னா இது எல்லாமே கோஆர்டினேட்டட் நெட்வொர்க் அட்டாக்ன்ற ஒரு கெப்பாசிட்டியை கொண்டது. அது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே AI powered hive technology use பண்ண போகுது. அது என்னடா ஹைவ் டெக்னாலஜின்னு கேட்குறீங்களா? இந்த ஹைவ் டெக்னாலஜினா வேறு ஒன்றுமே இல்லை, ஒரு continuous serious set of block chain components integrated with communication சொல்லலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா இது எப்படி ஒர்க் ஆகுனா, ஒரு குறிப்பிட்ட ஒரு ரேடியஸ்க்குள்ளே மட்டும் இல்லாமல் ஒரு நாட்டோட பல மூலைகளில் இதோட இண்டக்ஷன் சென்டரை நம்மளால் நிலைநிறுத்த முடியும். இப்போ தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா தமிழ்நாடோட முக்கியமான இடங்களில் இதோட இன்ஸ்டாலேஷன்ஸ் வைக்கிறது மூலிமா ஒட்டுமொத்த தமிழ்நாடையும் நம்மளால் இதோட ரேஞ்சை வச்சு கவர் பண்ண முடியும். இந்தியான்னு பார்க்குறப்போ அதிகபட்சமாக 4000 கிலோமீட்டர் வரைக்கும் ஒரு சீரியல் கனெக்ஷனை பண்ணி இதோட இண்டக்ஷன் யூனிட்டை ஒரு சீரியல் கனெக்ஷன் பண்ணி ஒட்டுமொத்த இந்தியாவை கூட இதோட கண்காணிப்பு வளையத்துக்குள்ளே கொண்டு வர முடியும்னு சொல்கிறாங்க. இது மற்ற drone system, anti drone system கிட்ட இருந்து எப்படி டிஃபர் ஆகும்னு கேட்டிங்கன்னா, டிஃபென்ஸ் டைப்பை பொறுத்த வரைக்கும் மற்ற ட்ரோன்ஸ் டெக்னாலஜியில் பாயிண்ட் டிஃபென்ஸ் சிஸ்டம்ன்ற ஒன்று தான் இருக்கும். ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் இதோட டிஃபென்ஸ் ஏரியா பல மாடுலர் நெட்ஒர்க்ஸை யூஸ் பண்ணுறதுனால அகல பறந்து விரிஞ்ச ஒயிட் டிஃபென்ஸ் ஏரியா நெட்ஒர்க்காக இருக்கும். மற்ற நார்மலான ஒரு ஆன்டி ட்ரோன் சிஸ்டமில் எதை வச்சு டிடெக்ட் பண்ணுவாங்கன்னா, ஆக்டிவ் ஆர்எஃப் சீக்கரையோ இல்லை ஒரு ரேடார் செக்ஷனை வச்சோ தான் இதை ஃபைன் பண்ணுவாங்க. ஆனால் இந்த பக்கம் இந்த இந்திரஜால் ஆன்டி ட்ரோன் சிஸ்டமில் பார்த்தோன்னா இது எல்லாமே கலந்துருக்கும். இதில் ரேடார் யூனிட்ஸ் இருக்கும், சென்சார்ஸும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதுக்குன்னே specialised aircraft any time surveillance பணிகளில் ஈடுபட்டுட்டே இருக்கும். இது மூலயமா ஈஸியாக எந்த இடத்துல எந்த ஒரு டார்கெட் வந்தாலும் இந்த ஆன்டி ட்ரோன் சிஸ்டமால் ஈஸியாக ஃபைன் பண்ண முடியும். அடுத்ததாக எங்கேஜ்மெண்ட். எங்கேஜ் பண்ணுறதுன்றப்போ மற்ற ஆன்டி ட்ரோன் சிஸ்டம் எல்லாமே நான் முன்ன சொன்ன மாதிரி ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட் ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து மட்டும்தான் எங்கேஜ் பண்ண முடியும். ஆனால் அப்படியே இந்த இந்திரஜால் ஆன்டி ட்ரோன் சிஸ்டமில் இதோட கதையே வேறு. இதால் மல்டி டைமில் மல்டி லீனியர் இடங்கள்ல இருந்து இதனால எல்லா டார்கெட்ஸையும் எங்கேஜ் பண்ண முடியும். அடுத்ததாக ரெஸ்பான்ஸ் டைம். ரெஸ்பான்ஸ் டைமை பொறுத்த வரைக்கும் மற்ற ரேடார் யூனிட்ஸ்லேருந்து அதை கனெக்ட் பண்ணி அதோட இன்புட்டை வாங்கி அதுக்கு அகேன்ஸ்டான ஒரு மிசைலை ஃபயர் பண்ணால் கிட்டத்தட்ட 4லேருந்து 5 நிமிஷம், சில டைம் 10லேருந்து 20 நிமிஷங்கள் கூட ஆகும். ஆனால் இது ஏஐ கண்ட்ரோல், இது எல்லாமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கண்ட்ரோல் பண்ணுறதுனால இதோட ரியாக்ஷன் டைம் வெறும் 1லேருந்து 2 நிமிஷம் தான். சில இடங்களில் அந்த ட்ரோனோட சைஸை பொறுத்து ஒரு நிமிஷத்துக்கு குறைவான நேரம் கூட இதோட ரியாக்ஷன் டைமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி முதல்ல சொல்லப்பட்ட மற்ற ஆன்டி ட்ரோன் சிஸ்டமால் ஒரு குறிப்பிட்ட சைஸ்டு யூஏவி தான் டிடெக்ட் பண்ணி அழிக்க முடியும். ஆனால் இந்த இந்திரஜால் ஆன்டி ட்ரோன் சிஸ்டமால் சைஸில் ரொம்பவே சின்னதான மைக்ரோ ட்ரோன்ஸ்லேருந்து சைஸில் ரொம்பவும் பெரியதான அட்டாக் ட்ரோன்ஸ் வரைக்குமே இதனால சைமுல்டானியஸாக ட்ராக் பண்ணி எங்கேஜ் பண்ணி அதை அழிக்கவும் முடியும். இதுதான் இதோட ஒரு மிக முக்கியமான ஸ்பெஷாலிட்டியாக பார்க்கப்படுது. இந்த இந்திரஜால் ஆன்டி ட்ரோன் சிஸ்டம்ன்றது எப்படி ஒர்க் ஆகும்னா, இதோட டிஃபென்சிவ் ஆப்ரேஷன் ரேஞ்சை 3 லேயராக பிரிப்பாங்க. முதல்ல டிடெக்ஷன் ரேஞ்ச், அடுத்தது டார்கெட் ரேஞ்ச், அடுத்தது நோ கோ ரேஞ்சுன்னு சொல்லிட்டு. முதல்ல இந்த டிடெக்ஷன் ரேஞ்சில் இந்த டார்கெட் என்னன்னு சொல்லிட்டு டிடெக்ட் பண்ணுற ப்ராசஸ் நடக்கும். அடுத்ததாக எங்கேஜ்மெண்ட் ஜோனில் அந்த டார்கெட்டை அழிக்கிறதுக்கு என்ன வழின்னு அதுக்கான மிசைல்ஸை ஃபயர் பண்ணுறதும், நோகோ ஜோனுக்குள்ள எந்த ஒரு டார்கெட்டையுமே வரவிடாமல் சைமல்டானியஸ் அட்டாக் நடக்கிறது எல்லாமே இந்த நோகோ ஜோனில் வரும். இந்த 3 ஜோனையும் 5 கட்டமான ஆப்ரேஷன்ஸை இந்த இந்திரஜால் ஆன்டி ட்ரோன் சிஸ்டம்ன்றது பண்ணும். முதல் ஆப்ரேஷன் டிடெக்டிங் the object. உள்ள வரது என்ன ஆப்ஜெக்ட், அது ட்ரோனா இல்லை ஒரு ஏர்கிராஃப்டா இல்லை ஒரு மிசைலான்னு சொல்லிட்டு இதோட சென்சார்ஸும் இதோட ரேடார்ஸும் அதை கண்டினியூஸாக மானிட்டர் பண்ண ஆரம்பிக்கும். அப்படி இது என்ன விதமான டார்கெட்டுன்னு சொல்லிட்டு டிடெக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இதோட கமாண்டை அந்த ஏஐக்கு பாஸ் பண்ணும். உள்ள இந்த விதமான ஒரு ஏர்கிராஃப்டோ இல்லை ஒரு மிசைலோ இல்லை சைஸில் ரொம்ப சின்னதோ இல்லை இது பெரியதோ ஒரு ட்ரோன் வந்திருக்குன்னு சொல்லிட்டு இதோட கமாண்டை அடுத்த கட்டத்துக்கு பாஸ் பண்ணும். ரெண்டாவதா ஐடென்டிஃபைங் the object. உள்ளே வர்றது எந்த வகையான விமானம், ஒருவேளை உள்ளே வர்றது ஒரு விமானம் தெரிஞ்சிருச்சுன்னா அது ஒரு ஃபைட்டர் ஜெட்டா இல்லை ஒரு டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்டா இல்லை பாம்பர் விமானமா அப்படின்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபை பண்ணுற ப்ராசஸ். இல்லை உள்ளே வரது ஒரு மிசைலாக இருந்தால் அது க்ரூஸ் மிசைலா இல்லை ஹைப்பர்சானிக் மிசைலான்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையுமே ட்ராக் பண்ணுறது இந்த செகண்ட் ஸ்டேஜில் ஐடென்டிஃபிகேஷன் ப்ராசஸில் நடக்கும். அடுத்ததாக ட்ராக் அண்ட் டார்கெட். இந்த உள்ள வர டார்கெட் என்ன டைப்புன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா அந்த டார்கெட்டை இதோட ரேஞ்ச் கிட்டத்தட்ட அந்த 300 கிலோமீட்டரோ இல்லை 400 கிலோமீட்டருக்கு முன்னாடியிலேருந்தோ இந்த சிஸ்டம், இந்த இந்திரஜால் ஆன்டி ட்ரோன் சிஸ்டம்ன்றது ட்ராக் பண்ண ஆரம்பிக்கும். அது எந்த வேகத்தில் வர ஆரம்பிக்குது, எந்த வேகத்தில் நம்ம இங்கேருந்து இன்டர்செப்டார் மிசைல் அனுப்பணும், இல்லை நம்மளால் இதை லேசர் டெக்னாலஜி வச்சு அழிக்க முடியுமா, இல்லை வேறு ஏதாச்சும் எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சூட்டை வச்சு இதை அழிக்க முடியுமான்னு சொல்லிட்டு அதை கண்டினியூஸாக மானிட்டர் பண்ணிக்கிட்டே வரும். அடுத்ததாக டெப்ளாயிங் கவுண்டர் மெஷர்ஸ். இப்போது உள்ளே வர அந்த த்ரெட்டை வெறும் மிசைலை வச்சு தான் அழிக்கணும்னு இல்லை, அதுக்கு பல வழிகள் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். இங்கேருந்து ஒரு டீகாய் அனுப்பியோ இல்லை இங்கே இருக்கிற எலக்ட்ரானிக் வார்ஃபேர் கேப்பாசிட்டிஸை வச்சோ அதை ஜாம் பண்ண முடியுமா, இல்லை அதோட சிக்னல்ஸை குழப்பி அதை டவுன் பண்ண வைக்க முடியுமான்னு சொல்லிட்டு. அப்படி இருக்க இந்த நாலாவது கேட்டகரியில் இதில் ஏதாச்சும் பாசிபிலிட்டிஸ் இருக்கான்னு பார்ப்பாங்க. அப்படி இதில் எந்த பாசிபிலிட்டிஸுமே இல்லைன்னு தெரிஞ்சுன்னா last stage neutralising the threat. இப்போது அது உள்ளே வர்றது என்ன டைப் ஆஃப் ட்ரோன் இல்லை என்ன டைப் ஆஃப் த்ரெட்டுன்னு தெரிஞ்சிடும், அது என்ன ஸ்பீடில் வருதுன்னு தெரியும், அது என்ன கேட்டகரி ஆஃப் மிசைல்னு சொல்லிட்டு எல்லாமே தெரியும். இப்போ இது எல்லாமே தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணுன்னா, இதுக்கு எந்த விதமான மிசைல் இல்லை எந்த விதமான காம்பனன்ட்ஸ் சரியாக இருக்குன்னு சொல்லிட்டு அதை கரெக்டாக சூஸ் பண்ணி இதை நோக்கி அதை ஃபயர் பண்ணும். லேசர் பீமையோ இல்லை ஒரு ஆன்டி ஏர்கிராஃப்ட் மிசைலையோ, ஏன் இதுக்கு அகேன்ஸ்டாக இன்னொரு ட்ரோனையோ கூட இது ஃபயர் பண்ணி இந்த நோகோ ஜோனுக்கு முன்னாடியே இது ஒட்டு மொத்தமாக அழிச்சிரும். கிட்டத்தட்ட அந்த நோகோ ஜோனை தாண்டி எந்த ஒரு மிசைலாக இருந்தாலும் எந்த ஒரு ட்ரோனாக இருந்தாலும், அது வெறும் 10 கிராம் இருக்க ஒரு மைக்ரோ ட்ரோனாக இருந்தாலும் சரி, இல்லை பல டன் எடை இருக்க ஒரு பெரிய ட்ரோனாக இருந்தாலும் இந்த நோகோ ஜோனை தாண்டி போகாதுன்னு சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு இதை ரொம்ப எஃபிஷியண்ட்டாக மாற்றுறது இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த 5 ஸ்டெப், அந்த டார்கெட் என்னன்னு ஃபைன் பண்ணுறதுலேருந்து அதை ஒட்டுமொத்தமாக அழிக்கிற வரைக்கும். இதை நான் சொல்கிறப்ப நீங்கள் எல்லோரும் நினச்சிருப்பீங்க இது இந்த அளவுக்கு டைம் எடுக்குது, ஸோ இது அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்காது, இதனால் அந்த அளவுக்கு வேலை செய்ய முடியும்னு சொல்லிட்டு. ஆனால் நான் இப்போ சொன்னது எல்லாமே வித்தின் செகண்ட்ஸ் டு மினிட்ஸ், அதாவது ஒரு 10 செகண்ட்லேருந்து ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே இந்த ப்ராசஸ் எல்லாம் நடந்து முடிஞ்சிரும். அந்த மிசைலானது இந்த டார்கெட்டோட ரேஞ்ச்குள்ளே வந்துருச்சுன்னா. இதுதான் இந்த இந்திரஜால் ஆன்டி சிஸ்டமோட ஒரு பேசிக் ஒர்க்கிங் பிரின்சிபலே. இப்போது இதை லைவாகவும் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிச்சிருக்காங்க 2023 ஹைதராபாத்தில். இப்போதைக்கு இது டெஸ்டிங் ஃபெசிலிட்டியில் இருந்தாலும் கூடிய சீக்கிரத்தில் 2025க்கு அப்புறமா நம்மளோட படைப்பிரிவுகளில் இது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கப்படும் சொல்லியிருக்காங்க. இது ஒரு வாஸ்ட் ஏரியா ஆஃப் நெட்ஒர்க்கை கவர் பண்ணுறதுனால இந்தியாவுக்கு கிட்டத்தட்ட ஒரு வான் அரண்னே இதை சொல்லலாம். இதை இந்த மாதிரி வாஸ்ட் ஏரியாவில் மட்டும்தான் கனெக்ட் பண்ண முடியுமா, சின்ன சின்ன இடங்களில் கனெக்ட் பண்ண முடியாதுன்னு கேட்டிங்கன்னா அதுக்குமே இதில் பதில் இருக்குது. இதை ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு பில்டிங்கை மட்டுமே டார்கெட் பண்ணியோ இல்லை ஒரு கிராமத்தையோ இல்லை ஒரு டவுனையோ கூட டார்கெட் பண்ணி இதை நம்மளால் இன்ஸ்டால் பண்ண முடியும். அந்த ஒரு பர்டிகுலர் ரீஜனுக்கு மட்டும் ஒரு ஏர் ஷீல்டை கிரியேட் பண்ணுற மாதிரி. கண்டிப்பாக இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். கூடிய சீக்கிரத்தில் இது நம்மளோட படைப்பிரிவுகளை சேர்க்கப்படும் சொல்லிட்டு நம்ம நம்பலாம். ஸோ இந்த வீடியோ நம்ம பார்க்க வந்த அப்டேட் சொல்லலாம். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இப்படி ஒரு ஆன்டி ட்ரோன் சிஸ்டமை நம்ம இந்தியா உருவாக்கிட்டு இருக்கின்றது உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்து தான் தெரியும்னா இந்த வீடியோக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் உங்களோட கருத்துக்களை இந்த வீடியோக்கு சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் ஆர்கே.